Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் என்னை பற்றி தெரியும். நான் வந்துட்டு இப்போ 2 மாதமாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேங்க. மெயினாக வந்துட்டு நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கு என்ன ரீசன்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஏர்னிங்காக தாங்க. எல்லா யூடியூபர்ஸ், நிறைய யூடியூபர்ஸ் நான் பார்த்துருக்கேன், என்னோடய ஹேபிக்காக தான் நான் வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, என்னோடய ஏர்னிங்காக தாங்க நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்துட்டு வீட்டில் வந்து ஒரு இல்லத்தரசியாக தாங்க இந்த 9 வருஷமாக இருந்தேன். இப்போ எனக்கு மேரேஜ் முடிஞ்சு 9 வருஷம் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் என்னுடைய கணவரையும் என்னுடைய குழந்தைகளையும் பார்த்துக்கிறதே எனக்கு ஒரு வந்து வேலையாக நான் வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்துட்டு என்னுடைய 2 குழந்தைகளும் வந்துட்டு ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பாப்பா வந்து 3rd படிக்கிறா. அதே மாதிரி சின்ன பாப்பா வந்து பால்வாடி. இந்த 2 மாதமாக தாங்க நான் அவளை கொண்டு போய் விட்டுட்ருக்கேன். ஸோ என்னோட கணவரும் வந்துட்டு காலையில் 9 மணிக்கு போயிட்டா நைட்டு வந்துட்டு 9 மணிக்கு தாங்க வீட்டுக்கு வருவார். இந்த டைம் வரைக்குமே என்னால் சும்மாவே இருக்க முடியலைங்க. நான் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் சின்ன சின்ன வேலைக்கு அப்பப்போ வந்துட்டு எல்லாமே இழுத்து போட்டு வீட்டில் சும்மா இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு வேலை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ இது வரைக்கும் இந்த 2 மாதமாக தான் என்னோட சின்ன பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டுருக்கான். அது வரைக்குமே அவளை பார்த்துக்கிறது எனக்கு வேலையாக தாங்க இருந்தது. அவள் கூட வந்துட்டு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் மதிய நேரம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி அவள் தூங்கும்போது அவளை தூங்க வைக்கிற சாக்கில் நானும் தூங்கிட்டு இந்த மாதிரி தாங்க டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அது எனக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருந்ததுங்க. ஆனால் நான் நினச்சிட்டு தான் இருந்தேன், இந்த மாதிரி சும்மா இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நாமளும் ஒரு ஏர்னிங் பண்ணணும்னு சொல்லி தான் நான் டிசைட் பண்ணியிருந்தேங்க. ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்துட்டு இந்த கொரோனாவுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் திருப்பூரில் இருக்கேங்க. இங்கெல்லாம் மோஸ்ட் ஆஃப் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ கம்பெனிலலாம் வந்துட்டு நமக்கு பனியன் தைப்பாங்கல்ல, அந்த தைக்கிற பீஸை வந்துட்டு வெளியே வந்து பிசுறு வெட்டுறதுக்குன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ அவங்களே வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்களே வந்து பீஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம பிசுறு வெட்டி கொடுத்தா போதுங்க. ஸோ ஒரு பீஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் போடுவாங்க. இப்போ 50 காசு, 70 காசு, 1 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பீஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு வருஷம் கிட்ட நான் பண்ணிட்டு இருந்தேங்க. அப்போ வந்துட்டு எனக்கு செகண்ட் பேபி இல்லை, ஃபர்ஸ்ட் பேபி இருக்கும்போது மட்டும் அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கிட்ட அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. அதை நம்ம சும்மா இருக்கோம், வீட்டில் சும்மா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பட் அதே எனக்கு அந்த டைமுக்கு வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருந்தது. எப்படினாலும் ஒரு வாரத்துக்கு வந்துட்டு 200 ரூபா, 300 ரூபா அந்த மாதிரி எனக்கு வந்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு என்னை குழந்தையும் வச்சுக்கிட்டு, அப்போ ஃபஸ்ட் பேபி இருந்தால் ஸோ அவளையும் பார்த்துக்கிட்டு என்னால் செய்ய முடிஞ்சதுங்க. ஸோ இது வந்து ஒரு சின்ன ஏர்னிங் தாங்க. ஸோ நம்ம வீட்டில் சும்மா இருக்கோம், ஏதோ ஒன்று செய்யலாம்னு சொல்லி தான் அப்போ ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கொரோனா வந்தது, அப்புறம் எல்லாமே வந்துட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகிடுச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி பீஸுங்களாம் வந்துட்டு கம்பெனிலேருந்து வெளியே கொண்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களே வந்துட்டு ஆள் போட்டு அந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போல்லாம் மோஸ்ட்லி அந்த மாதிரி தாங்க திருப்பூரில் நடந்துகிட்ருக்கோம். ஸோ வெளியே வந்துட்டு பீஸ் கொண்டு வந்து கொடுக்கறதில்ல. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, நம்மளால் சும்மா இருக்க முடியல அப்படின்னு நாம் ஃபீல் பண்ணி நான் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இப்போ இந்த சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கு இல்லைங்க, இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு கிட்ஸ் லேர்னிங்னு சொல்லிட்டு ஒரு YouTube channel start பண்ணேங்க. ஸோ அதுவும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன், நல்லா தான் க்ரோ ஆகிட்டு இருந்தது. அப்புறம் அதில் அந்த அளவுக்கு எனக்கு ஒன்று வந்துட்டு ரீச் கிடைக்கலங்க. ஸோ நான் அதுவும் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ இந்த சேனல் ஆரம்பித்ததற்கு முழு காரணம் என்னென்னா என்னோட ஏர்னிங்காக தாங்க. என்னால் வந்துட்டு வீட்டிலலாம் சும்மா இருக்கவே முடியலைங்க. நான் என்ன மாதிரி இருக்க இல்லத்தரசிகள் நிறைய பேர் வந்துட்டு இந்த ஃபீலிங் வந்துட்டு அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா காலையில் ஹஸ்பண்ட் அண்ட் குழந்தைங்க எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்க. நம்மளால் சும்மா இருக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குங்க. ஸோ நாமளும் எப்படியோ ஒன்று கொஞ்சமாக நமக்கு தேவையான பணத்தை நம்ம சம்பாதிக்கலாம், இல்லை ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்துட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க. என்னால் ஏன் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போய் வேலை பண்ண முடியலன்னா, இப்போ திருப்பூரில் மெயினாக வந்துட்டு காலை 9 மணிக்கு கம்பெனிக்குள்ளே போனால் திருப்பி மதியம் 1 மணிக்கு லஞ்ச் விடுவாங்க. ஈவினிங் வந்துட்டு அதே மாதிரி 6 மணிக்கு டீ டைம். அப்புறம் நைட்டு வந்துட்டு பெண்களாக இருந்தால் 7 மணி 8 மணிக்கு தான் கம்பெனிலேருந்து வேலையை முடிச்சு வெளியே வர முடியும். அதே பசங்களாக இருந்தால் 9 மணி வரைக்கும் வந்துட்டு கண்டிப்பாக வேலை இருக்குங்க. இப்போ என்னோடய வீட்டுக்காரெலாம் 9 மணிக்கு கம்பெனிக்கு போயிட்டா நைட்டு 9 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவார். ஸோ பெண்களுக்கு மட்டும் ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கு 8 மணிக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு மாதிரி வந்து விட்டுடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க டைமில் என்னால் கண்டிப்பாக வந்துட்டு வேலைக்கே போக முடியாதுங்க. ஏன்னா குழந்தைங்கள 2 பேரை நான் தான் பார்த்துக்கணும். அவங்க ஸ்கூல்லேருந்து 4 மணிக்கு, பெரிய பாப்பா 4 மணிக்கு வந்துடுவா, சின்ன பாப்பா வந்துட்டு 3:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவா. ஸோ அவங்க 2 பேரும் வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நான் தான் அவங்கள பார்த்துக்க வேண்டிய டைம் அவசியமாக இருந்ததுங்க. ஸோ பொட்டை பிள்ளைங்களை விட்டுட்டு என்னால் வெளியே போய் வேலை பார்க்கவே முடியாமல் தான் இருந்தது. ஸோ நான் எப்படியோ ஒன்று வந்து நானும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. ஸோ இது மூலியமாக எனக்கு ஒரு ஏர்னிங் வரும், நான் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க முடியும், என்னால் வீட்லேயும் சும்மா இருக்க முடியல அப்படின்னு சொல்லி தான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கும் நம்ம இல்லத்தரசிகள் நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் வந்துட்டு உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு என்னோடய ஏர்னிங்காக நான் வந்துட்டு எடுத்து வைக்கிற அடுத்தடுத்த படியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி என்ன மாதிரி நிறைய இல்லத்தரசிகள் வந்துட்டு வீட்லேயே என்ன பண்ணுறது தெரியல, எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியல, நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க உங்களுக்கும் நிறைய பேருக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு எனக்கும் புரியும். ஸோ நீங்களும் உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஸ்கில்ஸுக்கு தகுந்த மாதிரி வேலையை நீங்களும் தேடுங்க. நீங்களும் வந்துட்டு ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நானும் விரும்புகிறேன். ஸோ நானும் அந்த மாதிரி இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்னோடய ஏர்னிங்காக ஒவ்வொரு படியாக இந்த சப்ஸ்கிரைப் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.